நம்மில் பெரும்பாலானோர் இறந்து போனால் சில கண்ணீர் துளிகள் நம் உடல் மீது சிந்தப்படக்கூடும். சில நாட்களுள் நாம் அநேகமாக புதைக்கப்பட்டோ அல்லது தகனம் செய்யப்பட்டோ விடுவோம். அதன் பின் நமது உடலானது வெறும் நினைவலைகளாக மட்டுமே மாறிவிடும். இதுதான் பொதுவான நடைமுறை. ஆனால் இது தவிர இறந்த நபரின் உடலை எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறார்கள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். பொதுவாக இறந்த உடல்களை மருத்துவ கல்லூரிகளில் மட்டும்தான் பாதுகாத்து வைக்கின்றனர். மருத்துவம் பயிலும் மாணவர்கள் இறந்த உடலை வெட்டி பரிசோதித்து பயிற்சி பெறவே இவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் 18 மற்றும் 19ஆம் நூற்றாண்டில் குற்றவாளிகளின் இறந்த உடல்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டன. இவ்வாறு காட்சிக்கு வைக்கப்படும் இறந்த உடல்களை பொதுமக்கள் கொடூரமான முறையில் வெட்டியும் உள்ளுறுப்புகளை உருவி பார்த்தும் தங்கள் மருத்துவ அறிவை வளர்த்து கொண்டார்கள். பிளாஸ்டினேஷன் என்பது இறந்த உடல்களை பதப்படுத்தும் ஒரு நுட்பம் அல்லது செயல்முறையாகும். உடலில் உள்ள தண்ணீர் மற்றும் கொழுப்பு வெளியேற்றப்பட்டு அதற்கு பதிலாக சில பிளாஸ்டிக் மூலக்கூறுகளால் மாற்றப்படுகின்றன. இவ்வாறு பதப்படுத்தும் இறந்த உடல்களை தொடுவதினால் துர்நாற்றமோ அல்லது சிதைவோ ஏற்படாது. ரஷ்யாவை சேர்ந்தவர் கிரிகோரி ராஸ்புட்டின் என்ற துறவி. இவர் இறந்தபோது இவரது ஆணுறுப்பை வெட்டி எடுத்த பெண் ஒருவர் அதை தனது 17 வயது மகளுக்கு கொடுத்தார். பிறகு அப்பெண்ணால் அது பாரிஸ் நகருக்கு எடுத்துச் செல்லப்பட்டு ஐஸில் வைக்கப்பட்டு ராஸ்புட்டினின் விசுவாசிகளால் வழிபடப்பட்டது. 15ஆம் நூற்றாண்டில் பதப்படுத்தப்பட்ட மனித சடலத்தில் காணப்படும் துகள்கள் சேகரிக்கப்பட்டது. மமியா என்று அழைக்கப்பட்ட இந்த துகள்கள் மாதவிடாய் சுழற்சியின் போது உண்டாகும் வலியை குணப்படுத்த பெரிதும் பயன்பட்டதாக கூறப்படுகிறது. திபெத்தில் இறந்த உடல்களை விலங்குகளுக்கு வீசும் வழக்கம் நடைமுறையில் உள்ளது. மரணத்தை காட்டிலும் மோசமான இந்த வழக்கத்தால் விலங்குகளாலும் பறவைகளாலும் உடல்கள் கிழிக்கப்பட்டும் சிதைக்கப்பட்டும் உண்ணப்படுகின்றன. மனித சதையை சாப்பிடும் பழக்கம் எண்டோ கன்னிபாலிசம் என அழைக்கப்படுகிறது. பெரும்பாலும் இந்த பழக்கம் பழங்குடி சமூகத்தினரிடையே நிலவுகிறது. அவர்களில் யாரேனும் இறந்துவிட்டால் இறந்த உடலை பீய்த்து தின்று விடுகிறார்கள். மனித சடலத்தின் தோலினால் தயாரிக்கப்படும் காலுறைகள் நெக்ரோபேன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஐஸ்லாந்தில் பில்லி சூனியம், மந்திரம் போன்ற விவகாரங்களில் இத்தகைய காலுறைகள் பெரும் பணத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டதாக நம்பப்படுகிறது. சில குடும்பங்கள் தங்கள் அன்பிற்குரியவர்கள் இறந்து போனால் அவர்களின் சடலத்தின் சாம்பலை சேமித்து அதன் மூலம் அழகிய ஓவியங்களை தங்கள் அறைகளில் வரைந்து வைத்துக் கொள்கின்றனர். எகிப்திய மக்கள் இறந்த தங்கள் அன்பிற்குரியவர்களை தங்களோடு வைத்துக் கொள்ள விரும்பினர். எனவே இறந்தவரின் சடலத்தை பதப்படுத்த பாலைவனத்தில் சிறிய குழிகளில் புதைத்தனர். மண்ணின் வெப்பம் மற்றும் வறட்சி சடலத்தில் உள்ள நீரை விரைவாக வெளியேற்றி இயற்கையான மம்மியை உருவாக்குகின்றன. 1837 மற்றும் 1901ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலங்களில் இறந்து போன தங்கள் அன்பிற்கு உரியவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் நடைமுறை வழக்கத்தில் இருந்தது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.